வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. நற்பவி. ஹலோ மக்களே, இந்த கோயில் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தில் இருக்கிற உலகளந்த பெருமாள் தாங்க. இந்த கோவிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணி முப்பது நாட்கள் தாங்க ஆகுது. அதனோட ஸ்தல வரலாறு சொல்கிறேன், இப்போ நீங்கள் கேளுங்க மக்களே. வாமன அவதாரம் எடுத்தவர் தாங்க இந்த பெருமாள். அவர் எப்படி எடுத்தாருன்றதை இப்போ நான் சொல்கிறேங்க. மகாபலின்ற ஒரு அரசன் இருந்தாங்க. அவன் என்ன பண்ணான்னா மூணு லோகத்தையும் ஆளணும்னு சொல்லிட்டு ரொம்ப அரக்கத்தனம் பண்ணிகிட்டு இருந்தான். அங்கே இருக்க தேவர்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப தொந்தரவு கொடுத்துட்டு இருந்தாங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா விஷ்ணு பகவானிடம் முறையிட்டாங்கங்க. உடனே அவர் என்ன பண்ணார், வாமன அவதாரம் புரிஞ்சாருங்க. அந்த அவதாரத்தின் போது தான் மகாபலியை பலி கொடுக்கணுன்ற ஒரு எண்ணத்தில் தாங்க அவர் வந்து யாகம் செய்கிற இடத்துக்கு போயிருக்கிறாரு. அந்த யாகம் பூர்த்தி செய்வதற்காக மகாபலி வந்து எல்லாருக்குமே தானம் கொடுத்துட்டு வந்திருக்கிறாருங்க. அப்போ வந்து அந்த வாமனரை பார்த்துட்டு, உனக்கு என்ன வேணுன்றதை கேளு, நான் உனக்கு தானமாக தரேன்னு சொல்லிட்டு கேட்டார். உடனே அந்த வாமனர் சொன்னார், எனக்கு வந்து மூணு அடியில் என் நிலம் வேணும், நான் வந்து இறைவனை அமைதியாக வழிபடணும்னு சொல்லிட்டு கேட்டாருங்க. அப்பொழுது சுக்கராச்சாரியார் சொல்லியிருக்கிறாரு, இந்த வாமன ரூபம் எடுத்து வந்திருக்கிறது மகாவிஷ்ணு தான் சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாரு. அதனால் நீ வந்து அவருக்கு தானமாக எதையுமே கொடுக்காதன்னு சொல்லிட்டு சுக்கராச்சாரியார் சொல்கிறாரு. ஆனால் வந்து மகாபலி அதை கேட்கலங்க. நான் இங்கே தானமாக கொடுக்க தான் வந்திருக்கேன், அதனால் அந்த வாமனர் கேட்குறத கொடுத்து தான் ஆவேன்னு சொல்லிட்டு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு முன் வராருங்க. ஆனால் வாமனர் பார்த்தீங்கன்னா ஒரு திருவடியை வானத்தளவும் ஒரு திருவடி கீழே வந்து பூமியின் அளவும் அளக்கிறாரு. அப்போ அளக்க சொல்ல பார்த்தீங்கன்னா எனக்கு ரெண்டு லோகம் கிடச்சிடுச்சுப்பா, மூணாவது உலகம் வேணும், நான் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அப்போ இவர் சொல்கிறாரு, என்னுடைய சிரசில் நீங்கள் காலை வைங்க, இதை நான் உங்களுக்கு தானமாக தரேன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அந்த சிரசில் காலை வைக்கிறாருங்க. அப்போ அவர் வந்து பாதாளத்துக்குள்ளே போயிடுறாருங்க. அதுக்கப்புறமா வந்து இந்திரனுக்கு அவர் வந்து கொடுத்துட்றாருங்க இந்த மூணு உலகத்தையும். இதுதாங்க நடந்த உண்மை. அதனால தான் அவர் காலை வந்து ஒரு பக்கம். இந்த ஸ்தலத்தில் பார்த்தீங்கன்னா நாலு திவ்ய தேச பெருமாள்கள் இருக்காங்க. அவங்க பேரை சொல்கிறேன் கேளுங்க மக்களே.
திருநீரகம், திருக்காரகம், திருக்கார்வானம். இவங்களெல்லாம் வழிபட்டுட்டு நாம் வர சொல்ல பார்த்தீங்கன்னா அங்கேயே அந்த பிரகாரத்துலேயே பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் இருக்கிறாருங்க. ஆஞ்சநேயர் சாதாரண ஆஞ்சநேயர் இல்லைங்க, சங்கு சக்கர ஆஞ்சநேயருங்க. அவர் வழிபட்டோன்னா நம்ம வாழ்வில் கண்டிப்பாக சிறக்கலாங்க.
இன்னொரு அதிசயமும் இந்த கோயிலில் நடந்திருக்குங்க. மகாபலி வந்து பள்ளத்துக்குள்ளே போகும்போது பெருமாளை வந்து பார்க்கணுன்னு ஆசைப்பட்டிருக்காரு. அப்போ மகாவிஷ்ணு வந்து ஆதிசேஷன்ற ஒரு பாம்பு உருவத்தின் மேலே வந்து காட்சி கொடுத்துருக்காருங்க. அப்படிப்பட்ட ஸ்தலமும் இந்த இடத்துல இருக்குது. அதுக்கு பேர் தாங்க ஊரகத்தான். அந்த ஊரகத்தான்ற ஒரு ஆதிசேஷனை பார்த்துட்டு வந்தாலும் நம்ம வாழ்வில் சிறக்கலாங்க. நான் போகிற இந்த வீடியோவில் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே. பாய். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம்.
வெங்கடாச்சலபதிக்கு கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.